குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பர குருநேசா கிரக தோஷமின்றி கடாட்சம் தருள்வாய் அப்படிங்கிற குரு பகவானுடைய துதியை சொல்லிட்டு இந்த குரு சண்டால யோகத்தால் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த guru peyarchi எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதத்தான் நம்ம விரிவாகவே தெரிஞ்சுக்க போகிறோம். guru peyarchi திருக்கணிதப்படி மே 14ஆம் தேதி நிகழ இருக்குது. வாக்கிய கணிதப்படி guru peyarchi நடந்து முடிஞ்சிருச்சு. சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடந்து முடிஞ்சிருச்சு. ரிஷபராசியில இருந்துட்டு வந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தன்னுடைய பார்வையோட பலம் அப்படின்னு பார்த்தோம்னா 5, 7, 9 இடங்களை பார்க்குது. துலாம், தனுசு, கும்பராசியை பார்க்குது. குரு சண்டால யோகம் அப்படின்னா குருவும் ராகு பகவானும் ஒரே ராசியில இருந்தாலோ அல்லது குரு பகவான் ராகுவை பார்த்தாலோ குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது உருவாகும். குரு சண்டால யோகத்தால குரு பகவான் நல்ல நிலையில இருந்தா திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத லாபம், எல்லா விதத்திலையும் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். குரு பகவான் சில நேரங்கள்ல வலுவா இல்லை அப்படின்னா எதிர்மறையான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஜென்ம குருவா மிதுன ராசிக்கு வராரு குரு பகவான். அர்த்தாஷ்டம குருவா மீனத்துக்கும், அஷ்டமத்து குருவா விருச்சிகத்துக்கும், விரய குருவா கடகராசிக்கும் போறாரு. குரு பகவான் அதிசாரமா கடகராசிக்கு செல்லும் பொழுது விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய 3 ராசிகள்லையும் அவருடைய பார்வை பதிகிறதால உங்களுக்கு அதிசாரமா செல்லும் பொழுது அனைத்து காரியத்திலையும் வெற்றி கிடைக்கும். குரு பகவான் மிதுன ராசியில இருக்கிறாரு, கும்ப ராசியில ராகு இருக்கிறாரு. அப்ப குரு பகவானுடைய பார்வை கும்பராசியின் மீது விழும் பொழுது குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. குரு சண்டால யோகத்தால எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் வாழ்க்கையில வரப்போகுது அப்படிங்கிறத தெளிவாகவே பார்த்துருவோம். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்க போகுது? இதுவரைக்கும் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்துட்டு வந்த குரு பகவான் 5ஆம் இடத்துல போய் அமர போறாரு. எந்த ஒரு விஷயமாய் இருந்தாலும் முழுமையான செயல்திறனை வெளிப்படுத்தக்கூடியவங்க தான் இந்த கும்பராசிக்காரர்கள். 5ஆம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ குரு இருக்கிற இடம் அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பார்க்கக்கூடிய இடமும் கும்பராசிக்கு சிறப்பாக தான் இருக்குது. குறிப்பாக எந்த செயலை தொடங்கினாலும் அதில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வம். உங்கள் ராசிக்கு 5ல் குரு இருக்கிறார். ஏழரை சனி அப்படிங்கிறது கும்பராசிக்கு எப்போ வந்ததோ அதிலிருந்து பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்காது, தொழில் முடங்கி இருக்கும், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்திருக்கும், திருமணம் புதுசாக செய்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்திருக்கும். சில பேர்லாம் பிரிஞ்சே சென்றிருப்பாங்க. பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். நமக்கு ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது பிறக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த guru peyarchi உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய பெயர்ச்சியாகத்தான் இருக்கும். கடந்த 3 வருடங்களா முடிவு எடுக்க முடியாத பல பிரச்சனைகள்ல தடுமாற்றம், பல விஷயங்கள்ல தெளிவெடுக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்கள் இருந்துகிட்டு இருப்பாங்க. வேலை விஷயமாவோ, குடும்ப விஷயமாவோ, சொத்து விஷயமாவோ அப்படின்னு இந்த விஷயத்துல எல்லாத்துலேயும் முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருந்திருக்கும். இதுல எல்லாத்துலேயும் தெளிவான முடிவு அப்படிங்கிறத எடுக்க போறீங்க. உங்க ராசிக்கு 2ல இருந்துட்டு வந்த ராகு இப்போ உங்க ராசிக்குள்ளேயே வரப்போறாரு. அப்ப 2ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு. 2ல சனி வருவதால பயப்பட வேண்டாம். ஏன்னா குருவோட வீட்டுல தான் சனி பகவான் வந்து ஆட்சி செய்கிறாரு. அப்ப குரு வீடுங்கிறதால உங்களுக்கு வந்து நல்லதைத்தான் செய்வார். அவரால் வந்து பிரிஞ்ச குடும்பங்கள் வந்து ஒன்று சேரும். தேவையில்லாத பழிய சுமந்திருப்பீங்க இது வரைக்கும். தேவையில்லாத பழியை அப்படிங்கிறத நீங்கும். செய்யாத தவறுக்கு ஆளாகி இருப்பீங்க. அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்க போகுது. குரு பகவானுடைய பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா 5ஆம் பார்வையா 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கறாரு குரு பகவான். அவரோட 7ஆம் பார்வை லாபஸ்தானத்தை பார்க்குது. 9ஆம் பார்வை கும்ப ராசியையே பார்க்குது. உங்க ராசிக்குள்ளேயே ராகுவும் இருக்கிறாரு. 5ஆம் இடத்து பார்வையால வம்ச விருத்தியை கொடுப்பாரு குரு பகவான். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த guru peyarchi காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே மாதிரி தன லாபத்தை அதிகரித்து கொடுப்பாரு. உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் இது வரைக்கும் கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா அந்த அங்கீகாரத்தை கொடுப்பார். குருவோட பார்வை அப்படிங்கிறது நன்மையை மட்டும்தான் செய்யும். 5ஆம் இடத்து பார்வை 9ஆம் இடத்துலன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் விழுது. அப்போ உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றுவீங்க. ரொம்ப நாளாக கோவிலுக்கு வேண்டுதல் அப்படிங்கிறத நிறைவேற்ற முடியாமல் இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் வேண்டுதலை நிறைவேற்றுவீங்க. 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம், அதாவது முன்னோர்களுடைய சொத்துக்கள், வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், இது எல்லாத்தையும் குறிக்கும். அப்போ பூர்வீக சொத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறைஞ்சி பூர்வீக சொத்து கைக்கு கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாடு சென்று தாய்நாடு திரும்ப முடியாம இருந்தவர்களுக்கு தாய்நாடு திரும்பக்கூடிய யோகமும், இந்த நாட்டிலிருந்து வெளிநாடு செல்லணும் வேலைக்காகவோ படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ அப்படின்னு முயற்சி செய்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் கிடைக்க போகுது. 9ஆம் அதிபதி உங்க ராசியவே பார்க்கிறாரு. அப்ப பேச்சுல தெளிவும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். உங்களுக்கு தெளிவான முடிவெடுப்பீங்க எந்த காரியமா இருந்தாலும். ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்தே பல்வேறு கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் guru peyarchi அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. 5ஆம் இடத்துல வரக்கூடிய குரு வந்து ஆகச்சிறந்த பலனை கொடுப்பார். ஏழரை சனியில எதையெல்லாம் நீங்க இழந்தீங்களோ, எவ்வளவு மன உளைச்சல்ல இருந்தீங்களோ, அத்தனையிலையும் மன தெளிவை ஏற்படுத்துவார் குரு பகவான். கும்பராசியே குரு பகவான் பார்க்குறாரு. குருச்சந்திர யோகத்தோட இந்த ஆண்டு அப்படிங்கிறது பிறந்திருக்குது. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் சொத்து வாங்கணும்னு நினைச்சவர்கள்லாம் சொத்து வாங்குவீங்க. சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிதாக வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதில் தடைகளும் வந்திருக்கும். நீண்ட நாளாக திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச நல்ல வரன் அப்படிங்கிறது அமையும். திருமண பந்தத்தில் இணைவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குல தெய்வத்தோட அருள் அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் கிடைக்க போகுது. தூக்கம் இல்லாத இரவை அதிகம் சந்திச்சுட்டு வந்தவங்க இந்த கும்பராசிக்காரர்கள். இனிமேல் இந்த தூக்கம் இல்லாத இரவு அப்படிங்கிறது இருக்காது. நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது வரும். கடன்களால் அவதிப்பட்டுக்கிட்டு வந்த கும்பராசிக்காரர்கள் கடன்கள் அடைபட போகுது. வெளிநாட்டு யோகம், பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய லெவலில் முன்னேற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த guru peyarchi காலகட்டத்தில் வேலையில் அழுத்தம் உள்ளவர்களுக்கெல்லாம் அந்த அழுத்தம் அப்படிங்கிறது நீங்கும். வேலை பளு குறையும். ஜென்ம சனி விலகுனாலும் ஜென்மத்துக்குள்ளேயே ராகு வரார். அப்போ மனதை கட்டுப்படுத்த தெரியணும். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் எளிதில் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்துக்குங்க. ராகு வரும்பொழுது புத்தியை கெடுப்பாரு, எண்ணத்தை கெடுப்பாரு. குருவோட பார்வை இருந்தாலும் ராகுவோட வேலை அப்படிங்கிறது இதுதான். அப்ப மனசாட்சிக்கு உட்பட்டு கட்டுப்பட்டு நடக்கணும். தப்புன்னு தெரிஞ்சா அதை செய்யாம இருக்கிறது தான் நல்லது. கும்பராசிக்காரர்கள் 7ல கேது வராரு. அப்ப காதலர்கள்லாம் கவனமா இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையெல்லாம் விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவிக்குள்ள மூன்றாம் நபரோட தலையீடு வந்துச்சு அப்படின்னாலே அது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். குழந்தைகளோட வளர்ச்சியில ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனத்தோடு இருக்கணும். குழந்தைகளோட தேவைகளை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்கிறது நல்லது. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் உரையாடும் பொழுது வாக்குவாதம் அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். இந்த guru peyarchi காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள்லாம் மகான்களுடைய தரிசனம் செய்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். சித்தர்களுடைய தரிசனம் செய்யுங்க. சிவபெருமானுக்கு பஞ்ச தீபம் ஏற்றி பௌர்ணமியில வழிபட்டுட்டு வாங்க. பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் போக முடிஞ்சால் கண்டிப்பாக போங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் நடக்கக்கூடிய பயிற்சியாக இந்த guru peyarchi இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வீண் பழி அப்படிங்கிறது வரும். அப்போ வியாழக்கிழமையில் குரு பகவானை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் அப்படிங்கிறது அதிகம் கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு.